Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss recipes தான் போட்டுட்ருக்கோம். அதுவும் ஒரு ஃபுல் டே மெனு கொடுத்துட்ருக்கோம். வீட்டில் சாப்பிட்ற நார்மலான ஃபுட்டை வச்சு எப்படி weight loss பண்ணுறதுன்னு பற்றி தான் இந்த மெனுவெல்லாம் கவர் பண்ணும். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் ப்ரோட்டீன்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சதவீதம் தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். அதாவது மெயின் டிஷ் இட்லி, தோசை என்னவா இருக்கட்டும், உப்புமா, இதெல்லாமே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்டது ஆவாரம் பூ டீ. அதுக்கு ஒரு மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து ரெண்டு பட்டை, ஒரு கைப்பிடி அளவு, அதாவது நாலுலேருந்து அஞ்சு காய வச்ச ஆவாரம் பூ இதழ்களையும் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சிடுங்க. தண்ணி இந்த மாதிரி கொதிச்சு நல்லா சுண்டி வந்த உடனே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. மீடியம் சைஸ் லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கிறேன். கொதிக்க வச்ச தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான ரெஃப்ரெஷிங் ஆவாரம் பூ லெமன் டீ ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் நேற்றே கொள்ளு தோசைக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெண்டு கப் கொள்ளுக்கு அரை கப் அளவில் உளுந்து எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கோங்க. கொள்ளுல நிறைய கல் இருக்குங்க, அதனால நல்லா கழுவி அலசி ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி ஃபுல் நைட்டு போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை day time maximum seven to eight hours ஊறணும், அதான் கணக்கு. இப்போ ஒரு எட்டு மணி நேரம் கழித்து எப்படி வந்து ஊறி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை இன்னொரு வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்ச எல்லா பருப்பையுமே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி மாவு பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை வேற ஒரு பாத்திரத்தில் போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து எடுத்துருங்க. நாலு மணி நேரம் போல் மூடி போட்டு வெளியே விட்டீங்கன்னாவே மாவு புளிச்சு வந்துடும். மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது. ஒரு வாட்டி கலந்து விட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா வந்து தோசை பதத்துக்கு வர்றதுக்காக. இதில் அப்படியே தோசை வார்த்து எடுக்க வேண்டியது தான். இது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த மாவில் இட்லி போடலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. இது வெறும் தோசைக்காக மட்டும்தான். இட்லி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சமாக இட்லி அரிசி, வெள்ளை கலர் இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி சேர்த்துக்க வேண்டியது இருக்கும். இது ஒயிட் ரைஸே சேர்க்காமன்றதுனால தோசை ஈஸியாக வருங்க. கொள்ளு தோசை ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவும் நல்லதுங்க கொள்ளு. ஒரே ஒரு கொள்ளு தோசை, ஒரு பெரிய கேரட்டை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சட்னி எடுத்திருக்கேன். இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் மெனு இவ்வளோ தான். உங்களுக்கு பசிக்குதுன்னா ரெண்டு தோசை போல் எடுத்துக்கலாம். இல்லை நான் ஒரு தோசையை தான் சாப்பிடுவேன், இருந்தாலும் எனக்கு பசிக்குமேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் வந்து வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஏபிசி ஜூஸ் எடுத்திருக்கேன்.
லஞ்சுக்கு குக்கரில் வேக விட்டு எடுத்த வரகரிசி அரை கப், சாம்பார் ஒரு கப். ப்ரோட்டீன்ஸ்க்கு இன்றைக்கி வந்து மீன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு மீன் தான் வறுத்து எடுத்திருக்கேன். கூடவே காய்கறிகளுக்கு கோஸ் பொரியல் எடுத்திருக்கேன். கோஸும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது, ஹை ஃபைபர்ஸும் கூட. உங்களுக்கு ப்ரோட்டீன்ஸ்க்கு ஃபிஷ்ஷுக்கு பதில் வேறு ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா ரெண்டு பாதாம், அதுவும் இல்லைனா ரெண்டு முந்திரி பருப்பு, இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவில் ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லைனா நாலுலேருந்து அஞ்சு பீஸ் பன்னீர் எடுத்துக்கலாம். ஈவினிங் அரை cup coffee or tea, sugar இல்லாமல் வெயிட் லாஸில் இருக்கும்போது எந்த வகையிலுமே இனிப்பு எடுத்துக்க கூடாது. டின்னருக்கு ஒரே ஒரு கோதுமை தோசை, ஒயிட் ரைஸே இல்லை வெள்ளை மாவே சேர்க்காம வெங்காயம் தக்காளி சட்னி. ஏன்னா வெங்காயம் தக்காளின்னும் போது அது இன்னமும் நமக்கு ஆட் ஆனாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்டுடலாம். எனக்கு ஒரு தோசை போதுங்க. உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா வெங்காயத்தெல்லாம் டாப் பண்ணிக்கோங்க, வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். டின்னர் சாப்பிட்டு ஒரு ஒன் ஹவர் கழித்து எப்படியும் ஏதாவது வந்து நீங்கள் ஒரு ஃபேட் கட்டர் ட்ரிங்க் எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமம், ஒன்றுலேருந்து ரெண்டு கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு பாதிக்கு பாதி அளவில் சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வந்து கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டி குடிச்சுக்கோங்க. சூப்பரான ஃபேட் கட்டர் ட்ரிங்க் ரெடி ஆகிடும். அப்படியும் இல்லைன்னா இதே மாதிரி தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவில் சீரகம், வெந்தயம், அப்புறம் அஜ்வைன் எல்லாத்தையும் ஊற வச்சு அந்த தண்ணியை காலையில் அப்படியே கொதிக்க வைக்காமலே வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்க. அதுவுமே உங்களுக்கு ஃபேட் கட்டர் ட்ரிங்காக ஒர்க் ஆகும். என்னோட மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் லாஸ்ட் ஒன் வீக்கில் கொஞ்சம் வியூஸ் எல்லாம் குறைஞ்சி போச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் காட்டுற இந்த சப்போர்ட்னால மட்டும்தான் எனக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். நான் அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வீடியோக்கள் போட முடியும். Thank you friends.